ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல் எப்படி சிம்பிளாக குயிக்காக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நம்ம ரேஷன் அரிசி பயன்படுத்தி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி ஆளாக்கில் ஒரு ஆளாக்களவு பச்சரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் டம்ளர், கப்புன்னு எந்த அளவுகள் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க அதே அளவுகளிலே கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரேஷனில் கொடுத்த பச்சரிசி தான் சேர்த்துருக்கோம். இதே நீங்கள் எந்த கடையில் வாங்கின பச்சரிசியில் கூட இதே மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி களைஞ்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்துலேயே நம்ம சக்கரை பொங்கல் தயார் பண்ணிடலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்திருக்க ஒரு ஆளாக்குக்கு அதே ஆளாக்குலே மூணு ஆளாக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒன்றுக்கு மூணுங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போது இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் பிங்க் சால்ட்டு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு நாலு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி குழைவாக கிடைக்கும். சரியாக நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ ப்ரெஷர் எடுத்துட வேண்டியதான். இதே மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம கோயிலில் செஞ்சுருக்க அதே மாதிரியான டேஸ்ட் வேணும்னா அதுக்கு ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்குறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா மையாக மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணாவே அது நல்லா குழஞ்சி வந்துடும். இதுக்கு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இதுதான் குழைவாக இருக்கிறது தான் பொங்கலுக்கு இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டையும் அதோட டெக்ஸ்சரையும் கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ரெண்டே ரெண்டு வாட்டி தான் கலந்து விட்டோம். நம்ம எடுத்திருக்க அதே ஆளாக்களே முக்கால் ஆளாக்களவு நான் இன்றைக்கி பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வெல்லம் வந்து தூசியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி அதை வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இதை டேரெக்டாக சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம் வெல்லத்துக்கு பதிலாக. இல்லைன்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டோம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி இருக்கு பாருங்கள். ஏன்னா இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால. இப்போ நான் இன்னும் கூடுதலாக சேர்த்துக்கிறேன். ஆனால் நம்மளுடைய அளவு ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கணும். நான் இங்கே முக்கால் கப் தான் சேர்த்தேன். கொஞ்சம் எனக்கு இனிப்பு சுவை கம்மியாக இருந்தது, அதனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா தித்திப்பாக இருந்தால் தான் பொங்கல் இன்னும் சுவையாக இருக்கும். இப்போது இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நம்ம நெய் இந்த மாதிரி இன்னொரு பாத்திரம் எடுத்து அதில் உருக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா நெய் காஞ்சோன்னே முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா முந்திரியை பொன்னிறமாக நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகுது பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இதே முந்திரியோட ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சில்லுகள் கூட சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். நான் இன்றைக்கி முந்திரி திராட்சை மட்டும் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம செஞ்சு வச்சுருந்த பொங்கலில் சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம மேலே கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக அவ்வளோ ஒரு நறுமணமாக அல்வாவை மிஞ்சுற அளவுக்கு சுவையில் இருந்தது. இப்போது இதை சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெய் வந்து சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சுவை கூடும். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்க வேண்டியதான். இப்போது இதை நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். அடுத்து இது கூட நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். அது நம்மளுக்கு இன்னும் சுவை தூக்குதலாக கொடுக்கும். நம்மளுக்கு கோயிலில் கிடைக்கிற பொங்கல் பிரசாதங்கள் மாதிரி இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், நம்மளுக்கு அல்வா பதத்துக்கு வரும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து பச்சை கற்பூரம்னு நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கும். அது இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் வரும். அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்க அளவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த கைகளாலே இப்படி அழுத்தம் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். கலந்து விட்டிங்கன்னா சுவையான பொங்கல் தயாராயாச்சு. கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி சக்கரை பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷம் போதும்.
வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி நீங்கள் கோயிலில் கொடுக்குற பிரசாத பொங்கல் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.